மிதுன ராசி நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்க. இந்த வாரம் உங்களுக்கு ரொம்ப நல்ல வாரமாக அமையணும்னு சொல்லி அந்த கடவுள் முருகனை நான் வேண்டிக்கிறேன். வேண்டிக்கிட்டு ஜோதிட ரீதியாக உங்களுக்கு இந்த வார ராசி பலன் எப்படி இருக்க போகுது, தொழில் வியாபார ரீதியாக எப்படி இருக்க போகுது, லாபம் எப்படி கிடைக்க போகுது, வருமானம் எப்படி அமைய போகுது, குடும்ப ரீதியாக எப்படி இருக்க போகுது, உங்களுக்கு பலமாக இருக்க போதா பலவீனமாக அமைய போதா, நீங்கள் எந்த விஷயங்கள்லாம் எச்சரிக்கையாக இருக்கணும், எந்த தெய்வத்தை வழிபடணும்னு சொல்லி விரிவாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு ஆவணி பௌர்ணமி வருதுங்க. பொதுவாகவே பௌர்ணமி நாளில் தெய்வ சக்திகள்லாம் அதிகரித்து காணப்படுங்கிறதால அந்த நாளில் விரதம் இருந்து குலதெய்வத்தையும் மற்ற தெய்வங்களையும் வழிபடுவதால் சந்ததிகள்லாம் நலம் பெறுங்க. குறிப்பாக இந்த நாளில் பெண் தெய்வ வழிபாடு செய்கிறதும் அதிக பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்குங்க. பன்னெண்டு பௌர்ணமிகள் தொடர்ந்து விரதம் இருந்து வழிபடுவதால் வாழ்க்கையில் அனைத்து விதமான ஐஸ்வர்யங்களும் பெற முடியுங்க. இந்த நாளில் செய்யப்படும் தெய்வ தரிசனம் மற்றும் தெய்வ வழிபாட்டுக்கு சக்தி அதிகம்னு சொல்லப்படுதுங்க. பொதுவாக மற்ற நாட்களில் செய்யும் வழிபாடுகளை விட அனைத்து மாதங்களிலும் வரும் பௌர்ணமி மற்றும் அமாவாசை போன்ற விசேஷமான நாட்களில் செய்யும் வழிபாடு சக்தி அதிகங்க. அதுலேயும் சந்திரன் ஆதிக்கம் அதிகம் உள்ள பௌர்ணமி நாட்களில் கிரிவலம் செல்றதும், வீட்டில் விளக்கேற்றி பூஜை செய்கிறதாலையும், சத்யநாராயணா போன்ற பூஜையெல்லாம் செய்கிறதுனாலையும் நீங்கள் எப்படி வழிபாடு செஞ்சாலும் பலன் ரெண்டு மடங்காக கிடைக்குங்க. நிலா காலம் எல்லாமே தமிழர்களுக்கு விழா காலம்னு சொல்லுவாங்க. அதுபோல் ஒவ்வொரு மாதத்துலேயும் வரும் பௌர்ணமிக்கு ஒவ்வொரு சிறப்பு இருக்குங்க. பௌர்ணமி நாளில் விரதம் இருந்து வழிபாடு செய்கிறதால அனைத்து விதமான செல்வ நலன்களும் வீடு தேடி வருங்கிறது நம்பிக்கையாக இருக்குங்க. அதுபோல் ஆவணி மாதத்தில் வரும் பௌர்ணமி நாளில் விரதம் இருந்து வழிபட்டால் பல நாட்களாக எத்தனை முயற்சி செய்தும் தீராத கடன் பிரச்சனைகள்லாம் நீங்குங்க. பணவரவு அதிகரிக்கும். திருமண தடையெல்லாம் நீங்குங்க. கணவன் மனைவி பிரச்சனை நீங்குங்க. பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேருவாங்க. வர கடன்லாம் வந்து சேருங்க. வீட்லேயும் வாழ்க்கையிலையும் சுபிட்சம் வந்து சேருங்க. மேலும் இந்த வார ராசி பலனை பொறுத்த வரைக்கும் சொந்தங்களையும் உறவுகளையும் அனுசரித்து செல்லும் கொள்கை கொண்ட மிதுன ராசினருக்கு இந்த வாரம் ஒன்று ரெண்டு மூணு ஆகிய இடங்கள்ல உள்ள சுபர்கள் பயணங்களால் நன்மை தருவாங்க. தானியங்கள், விவசாய விளைபொருள் தொழில்துறையினர் புதிய முயற்சிகள்லாம் திட்டமிட்டு தொடங்கணுங்க. ஃபேன்சி ஆடை, தங்க நகை வியாபாரிகள் பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்ல ஆதாயம் பெறுவாங்க. உத்தியோகஸ்தர்கள்லாம் மேலதிகாரி ஆதரவால நன்மை அடைவாங்க. எரிவாயு, பெட்ரோலிய நிறுவன பங்குகள்லாம் ஆதாயம் இருக்குங்க. மாணவர்கள்லாம் அரசு போட்டித் தேர்வுகளில் பங்கு பெற முயற்சி எடுப்பாங்க. அலைச்சல் நேருங்க. அதனால நேரம் தவறி சாப்பிடுவீங்க. ஜீரண கோளாறு காரணமாக உடல் நலம் பாதிக்கப்பட்டு சிகிச்சையால குணமடையுங்க. துர்க்கை, காளி கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு இனிப்பு வழங்குவதால கோயில் வளாகத்தை சுத்தம் செய்யறதாலையும் நன்மை ஏற்படுங்க. மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் ராசிநாதன் புதன் சஞ்சாரம் உங்களுக்கு நன்மை செய்யும் வகையில இருக்குதுங்க. நீண்ட நாட்களா இருந்து வந்த வீண் மன கவலையெல்லாம் நீங்குங்க. எந்த ஒரு காரியத்திலுமே எதிர்பார்த்த வெற்றி தாமதமா கிடைக்குங்க. தொழில் ஸ்தானாதிபதி குரு ராசியை அலங்கரிக்கிறதால தொழில் வியாபாரத்துல இருந்து வந்த மந்த நிலை மாறுங்க.
உத்தியோகத்துல இருக்கிறவங்க கூடுதல் பணியை கவனிக்க வேண்டி இருக்குங்க. மேல் அதிகாரிகளுடனும் சக பணியாளர்களுடனும் அனுசரித்து செல்றது நல்லதுங்க. குடும்பத்துல அமைதி ஏற்பட குடும்ப உறுப்பினர்களிடம் நிதானமா பேசுறதும் வாக்குவாதத்தை தவிர்க்கிறதும் நல்லதுங்க. பெண்களுக்கு அடுத்தவங்க பேச்சை கேட்டு எதுலையும் ஈடுபடாம இருப்பது நன்மையை தருங்க. கலைத்துறையினர் எதுலையுமே கூடுதல் கவனம் செலுத்துறது நல்லதா அமையுங்க. அரசியல் துறையினருக்கு உங்க புத்தி கூர்மை உங்களுக்கு வெற்றியை தேடி தருங்க. மாணவர்களுக்கு உயர்கல்வி பற்றி எண்ணம் அதிகரிக்குங்க. கூடுதல் மதிப்பெண் பெற படிப்புல வேகம் காட்டுவீங்க. மேலும் மிருகசீரிஷம் மூணு நாலு பாதக்காரர்களுக்கு செவ்வாய் பகவான் எதிர்ப்பினையும் உடல்நிலையில சங்கடங்களையும் ஏற்படுத்துவாங்கங்க. மூன்றாம் இட சூரியன் கேதுவும் முயற்சிகளை வெற்றியாக்குவாங்க. தொழில்ல முன்னேற்றம் உண்டாகுங்க. வியாழக்கிழமை விழிப்புடன் செயல்படுறது நல்லதுங்க. அது மட்டும் இல்லாம இந்த வாரம் குடும்பத்துல உறவு பலப்படுங்க. தொலைபேசி தொடர்பு மூலமா சிலர் புதிய தொழில் ஒப்பந்தங்கள்லாம் ஏற்படுத்தி லாபம் தேடும் முயற்சியில ஈடுபடலாம். குடும்பத்துல மகிழ்ச்சி குறை இருக்காதுங்க. சுப நிகழ்ச்சிகள்லாம் நடைபெறுங்க. திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரம் சில அத்தியாவசிய தேவைகளுக்கு செலவு செய்ய பணப்பற்றாக்குறை சந்திக்கலாங்க. ஒரு பிரச்சனை முடிஞ்சதும் இன்னொரு பிரச்சனை உருவாகும். ஆனாலும் கூட மகிழ்ச்சியா தான் இருப்பீங்க. உங்க பிரச்சனைகள்லாம் எவ்வளவுதான் இருந்தாலும் தோல்வியும் தொய்வும் இல்லாம சமாளிச்சு வெற்றி பெறுவீங்க. ராகு பகவானால செல்வாக்கு உயருங்க. அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த பொறுப்பு கிடைக்கும். குருவோட பார்வையால திருமணம், குழந்தைகள் பாக்கியம், வீடு வாசல் கனவுகள்லாம் நனவாகுங்க. வியாபாரம் முன்னேற்றம் அடையுங்க. புனர்பூச நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு பாதக்காரர்களுக்கு ஜென்ம குருவால அலைச்சல் ஏற்படுங்க. சூரியனும் கேதுவும் பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றத்தை உண்டாக்குவாங்க. ஒரு சிலருக்கு வெளியூர் செல்லும் நிலையெல்லாம் உருவாகுங்க. விஐபிக்களோட ஆதரவு உங்களுக்கு கிடைக்குங்க. இந்த வாரம் எடுத்த காரியங்கள்ல உடனே வெற்றி ஏற்படுங்க. சில காரியங்கள்ல தாமதமாக வெற்றி ஏற்படுங்க. உங்க விடாமுயற்சி தான் உங்களுக்கு வெற்றியை தேடி தருங்க. பழகும் நண்பர்களை எடை போட முடியாதுங்க. வெளுத்ததெல்லாம் பால்னு நம்பும் உங்க பெருந்தன்மையை கொஞ்சம் ஒதுக்கி வைங்க. பரிகாரமா நீங்க பெருமாளை வணங்கி வர கடன் பிரச்சனையெல்லாம் தீருங்க. குடும்பத்துல மகிழ்ச்சி உண்டாகும். மேலும் மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் முன்னேற்றமான பலன்கள்லாம் கிடைக்குங்க. சில இடங்கள்ல வேலை அழுத்தம் குறைவா இருக்கும். சில இடங்கள்ல உழைப்பு கூடுதலா இருக்கும். உத்தியோக ரீதியா சம்பள உயர்வு வரலாங்க. ஆனா எதிர்பார்த்த ஒரு காரியம் சுலபமா நடக்குங்க. வியாபாரத்துல விற்பனையும் லாபமும் அதிகரித்து உங்கள் மதிப்பு உயருங்க. புதிய முயற்சிகள்ல தைரியமா ஈடுபடுங்க. குடும்பத்துல இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி சந்தோஷம் அதிகரிக்குங்க. பிள்ளைகளால பெருமையும் மகிழ்ச்சியும் உண்டாகுங்க. உத்தியோக ரீதியா அலுவலகத்துல உங்க வேலைக்கு தகுந்த மரியாதை கிடைக்குங்க. பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்க சிபாரிசு செய்யப்படுவீங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்துல எதிர்பாராத உயர்வெல்லாம் ஏற்படுங்க. தொழிலை விரிவுபடுத்துறதுக்கு ஏற்ற நேரங்க இது. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள்லாம் மறையுங்க. பிள்ளைகளால சந்தோஷமும் திருப்தியும் உண்டாகும். பெரியோர்களோட ஆதரவு கிடைக்குங்க. பணத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துக்காக பணவரவை அதிகரிக்க இரவு பகல் பாராம உழைக்கணுங்க. கலைத்துறையினர் புதிய வாய்ப்புகள்லாம் கிடைத்து திறமையை வெளிப்படுத்துவாங்க. புதிய முதலீடுகளை பொறுத்த வரைக்கும் நம்பிக்கையோடையும் பொறுப்போடையும் இறங்குங்க. சந்திரனின் இடப்பெயர்ச்சி நன்மை தீமை கலந்த பலன்களை கொண்டு வருங்க.
செவ்வாய் நாளில் இருக்கிறதால சொந்த வீடு கட்டுறதுக்கான முயற்சியில் வெற்றி கிடைக்குங்க. நீங்கள் எதுலலாம் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னா வியாபார விஷயத்தில் அலட்சியமாக செயல்பட வேண்டாங்க. புதிய முதலீடுகளை கவனமாக செய்யணுங்க. இந்த வாரம் மிதுன ராசிக்காரர்களுக்கு தங்கள் தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் எல்லாவற்றினோட வளர்ச்சிக்காக பாடுபடணுங்க. பண விஷயத்துல மிக எச்சரிக்கையாக இருக்கணுங்க. மேலும் பெரியவர்களோட ஒத்துழைப்பும் பலம் கொடுக்குங்க. உங்களுக்கு நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சிவபெருமான்ங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டமான எண்கள் நாலு ஐந்து, அதிர்ஷ்டமான நாட்கள் ஒன்று மூணு நாலு. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி.